அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை செட்டு தவறாமல் பின்பற்றிய தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், மேலும் இந்த மஜ்லிஸிலே அமைந்திருக்கும் அனைவர் மேலேயும் உரித்தாகட்டுமாக. ஆமீன். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்றால், அவர்கள் வந்து இஸ்லாத்தை ஃபர்ஸ்ட் ஏற்றவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். ஃபர்ஸ்ட் கலீஃபாவும் அவர்கள் தான். நபிமார்களுக்கு எல்லாத்துக்கும் மாணிக்கம் யார் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே மனிதர்களுக்கு மாணிக்கம் யார் என்றால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் கிடைப்பதற்கு முன்னாலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மது கிண்ணங்களை தொட்டதே கிடையாது. வேறு எந்த சிலையும் வேண்டினதும் கிடையாது. இது அவர்களுக்கு கிடைத்த உயர்ந்த ஒரு தன்மையாகும். இப்போ ஒரு சஹாபி ஒரு சஹாபி சஹாபி இல்லைன்னு சொல்லி மறுத்தாங்கன்னா அவங்க வந்து காஃபிர் ஆக மாட்டாங்க. இதே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே ஒரு சஹாபி நீங்க சஹாபி இல்லைன்னு சொல்லி மறுத்தார்கள்னா அவர்கள் உடனே காஃபிர் ஆகி விடுவார்கள். அல்லாஹ் தஆலா இதை பற்றி குர்ஆனிலே ஒரு ஆயத்து சொல்கின்றான். வல்லதி ஜாஅ பிஸ்ஸித்கி வஸத்தஅ பிஹி உலாயிக ஹுமுல் முத்தகூன.
அன்றும் உண்மையை கொண்டு வந்தவரும் அவ்வுண்மையை ஏற்று உறுதிப்படுத்துபவரும் இவர்கள் தான் பயபக்தியுடையவர்கள் ஆவார்கள். சத்தியத்தை கொண்டு வந்தவர்கள் நபிமார்கள். அதை ஏற்று உண்மைப்படுத்தினவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான். அவர்கள் பெயர் என்னன்னா அபூபக்கர், அபூபக்கர் மட்டும்தான் அவருடைய பேரு. சித்திக் என்ற பெயர் எப்படி வந்துச்சு என்றால், சித்திக் என்ற பெயர் எப்படி வந்துருச்சு என்றால், மெஹராஜ் பயணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று வந்து சஹாபிகள் அனைவரிடம் சொல்லும்போது யாருமே நம்பல, பொய் பொய்கிட்டே இருந்தாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடந்து வந்து இருக்கும்போது அவங்களோட நண்பர் ஒருத்தர் வந்து, எப்ப எப்படி உன் நண்பர் ஏதோ மகராஜ் பயணம் சென்று வந்தாராங்களா, ஏழு வானத்தை தாண்டி அல்லாஹ் போய் தொழுகை வைத்து வந்தாராங்களா அப்படிங்கும்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, யாரு என் நண்பர் முகமதா சொன்னார். ஆமா, உன் நண்பர் முகமது தான்ப்பா சொன்னார் அப்படின்னு சொல்லும் போதுதான் அப்ப நான் நம்புகிறேன், நான் அவர்கள் சொல்றார்கள் என்றால் நான் நம்புகிறேன் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அவ்வளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல நம்பிக்கையாக இருந்தார்கள். மேலும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக கொடைவள்ளலாக இருந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு எல்லா சஹாபியும் கிளம்பி நிற்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எல்லாரும் அவங்க வீட்டில் இருக்க திரகம் பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க, நம்மளுக்கு போதில் தேவைப்படும் அப்படின்னு சொல்லும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் போறாங்க. அதுல உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து, இந்த வாட்டி நம்ம அபூபக்கர் சித்திக் கூட நம்ம நிறைய பொருள் கொண்டு போய் கொடுத்து நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறது அவங்க போய் வீட்டுக்கு தேவையான பொருட்களை கொண்டு வீட்டில் வச்சுட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையிலே கொடுத்திருக்கார்கள். அதே அந்த நேரத்தில் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வர்றாங்க. வந்து அவங்க கொடுக்கும்போதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்காங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட, நீங்க என்ன கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் என் வீட்டுக்கு தேவையானதை மட்டும் வச்சுட்டு மித்த எல்லாத்தையும் நான் கொண்டு வந்து உங்கள்கிட்ட தந்துட்டேன் ரசூலுல்லாஹ்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுட்டையும் கேட்காங்க, நீ என்ன அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நீங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்கன்னு கேட்கும்போது அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, ரசூலுல்லாவையும் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் தவிர மிச்சம் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க ரசூலுல்லாட்ட. அவங்க எவ்வளோ கொடைவள்ளலாக இருந்திருப்பாங்க. அவங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுறதுக்கு முன்னாடியே ரொம்ப பெரிய கொடைவள்ளல் தான். இஸ்லாத்தை ஏற்ற பிறகு அதுவும் ரொம்ப பெரிய கொடைவள்ளலாக ஆகிவிட்டார்கள். அடுத்து இப்போ ஒரு சைடு மற்ற தராசுல மீசான் தராசுல வந்து ஒரு சைடு எல்லா சஹாபியுடைய ஈமானையும் வச்சு, இந்த சைடு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஈமானை வச்சு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஈமான் தான் வெயிட் கூட இருக்கும் என்றால் அவர்கள் வந்து ரொம்ப ஈமானிலே பயபக்தியோடு இருந்தார்கள். அவர்களுக்கு வந்து ஒரு அடிமை உண்டு. அந்த அடிமை வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்து இவங்க அவர் அந்த அடிமைக்கும் சேர்ந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் சேர்ந்து கொண்டு வந்தாங்க. அதே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரொம்ப பசியில் இருந்தனால ஒரு கை சோறு எடுத்து அப்படியே சாப்பிட்டாங்க. அந்த அடிமை கேட்காரு, இவ்வளோ நாளாக கொண்டு வந்த சோறு எல்லாத்தையும் நீங்கள் எப்படி வந்துச்சு, எப்படி ஏது என்னன்னு கேட்டுட்டு தானே சாப்பிட்டீங்க, நீங்கள் என்ன கொண்டு வந்தோடனே சாப்பிட்டீங்கன்னு கேட்கும்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, ஆமா நான் ரொம்ப பசியில இருந்தனால நான் மறந்துட்டேன், இப்போ நீ சொல்லு இந்த சாப்பாடு எப்படி வந்துச்சு, ஏது எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது அந்த அடிமை சொல்றாரு, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறதுக்கு பின்னாடி நான் ஒருத்தவங்களுக்கு போய் மந்திரிச்சு பார்த்தேன், அவங்க வந்து பொருள் தாரேன்னு சொன்னாங்க. அதை போய் நான் போய் இன்னைக்கு போய் கேட்க போகும்போது அங்கே ஒரு கல்யாணம் நடந்துச்சு, அதுலேருந்து அவங்க வந்து சாப்பாடு தந்தாங்கன்னு உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து உடனே போய் வாந்தி எடுத்துதான் அந்த பசியில் அந்த சாப்பிட்ட சாப்பாடு வெளியே வர மாட்டேங்குது. அதான் இன்னொரு சகாபி தண்ணி கொடுத்துட்டு வாந்தி எடுக்குன்னு சொன்னோடனே ஒரு கவலை தண்ணி கொடுத்து வாந்தி எடுத்து அவ்வளோ சாப்பாடையும் வெளியேற்றிட்டாங்க. போல காலகட்டத்தில் எப்படி ஆர்டர் போட்டு சாப்பிட்டாங்க, அது ஹலாலா ஹலால் இல்லையா, ஹராமா ஹராம் இல்லையா என்னன்னே தெரியல. ஹிந்துஸ் கல்யாணம்னா உடனே உட்காந்து சாப்பிட்றாங்க, கூப்பிட்டோடனே ஹலாலா ஹலால் இல்லையா, ஹராமா ஹராம் இல்லையானே தெரியல. வரக்கூடிய காலத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஹராமிலே இருந்து பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.